ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter eighteen shloka number five. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியமேவ தத் யஜ்ஞோதானம் தபశ్చைவ பாவனானி மனிஷினாம். பதச்சேதம் பார்க்கலாம். ரெண்டு இருக்கு. காரியம் ஏ சாரி காரியமேவ, காரியம் ப்ளஸ் ஏவ, தபశ్చைவ தபஹ ப்ளஸ் ச ப்ளஸ் ஏவ. இப்போது அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. யஜ்ஞ தான தப கர்ம, வழிபாடு, தானம், தவம் ஆகிய செயல்கள். ந தியாஜ்யம் விடுவதற்கு உரியவை அல்ல. தத் அது, காரியம் ஏவ செய்யப்பட வேண்டும். யஜ்ஞக வழிபாடும், தானம் தானமும், தபகச்ச ஏவ தவமுமே, மனிஷினாம் சான்றோர்களை, அதாவது உரிய விதத்தில் செய்பவர்களை, பாவனானி புனிதப்படுத்துபவை. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். வழிபாடு, தானம், தவம் ஆகிய செயல்கள் விடுவதற்கு உரியவை அல்ல, அது செய்யப்பட வேண்டும். வழிபாடும் தானமும் தவமுமே சான்றோர்களை, அதாவது உரிய முறையில் செய்பவர்களை புனிதப்படுத்துபவை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.